சோழிங்கநல்லூர் பகுதியில் இந்த கூட்டம் நடக்கிறது ரொம்ப நெருக்கமான ஒரு விஷயம். ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உள்ளாட்சி தேர்தல் நடந்தது. சோழிங்கநல்லூர் பகுதியில் இருபது வார்டு, ஏழு பஞ்சாயத்து எல்லாம் சேர்ந்து நம்ம பாரதிய ஜனதா கட்சிக்கு மக்கள் அளித்த வாக்கு வந்து கொஞ்சம் குறைவு தான், பன்னிரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு தான். ஆனா இந்த வருடம் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய உயர்வு, எண்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்து வாக்குகள். இந்த வித்தியாசம் வந்து தமிழகத்துல எந்த தொகுதியிலுமே கிடைக்கலன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஐந்து ஆறு மடங்கு வாக்குகள் அதிகமா வாங்கியிருக்கோம்னா மேடையில் இருக்கக்கூடிய அனைவரும், மாவட்ட தலைவர் முதற்கொண்டு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாநில, மாவட்ட, மண்டல், கிளை நிர்வாகிகள் எல்லாருக்குமே இந்த கிரெடிட் வந்து போய் சேரணும். ஏனென்றால் இங்கே வந்து எதிர்க்க இருக்கக்கூடிய திமுக, அதிமுக இரண்டு கட்சியிலும் பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க. ஏற்கனவே எம்எல்ஏவா இருந்தவங்க, சேர்மனா இருந்தவங்க, அமைச்சரா இருந்தவங்க, எம்பியா இருந்தவங்க, இவங்க எல்லாருமே இந்த பகுதியில வசிக்கக்கூடிய, இந்த பகுதியில போட்டி போட்டும் கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு இரண்டாம் இடத்தையும் எண்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்து வாக்குகளையும் கொடுத்திருக்கிறார்கள் மக்கள் என்றால் இங்கே ஒரு மிகப்பெரிய எழுச்சி பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைத்திருக்கின்றது அப்படின்றது தான் அர்த்தம். அந்த வாக்குகள்ல இன்னும் குறிப்பா பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு அறுநூத்தி ஐம்பது பூத் தோராயமா அந்த எலெக்ஷன் டைம் பத்து இருபது ஏத்தி குறைத்து வைத்துக் கொண்டால் கூட அறுநூத்தி ஐம்பது பூத்துன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல பத்து சதவீத பூத்துகள், அறுபத்தி நாலு பூத்துல முதல் இடம் பிடித்திருக்கோம் பாரதிய ஜனதா கட்சி. அதற்கு அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம், இருநூத்தி தொண்ணூத்தி நாலு பூத்துல இரண்டாவது இடம் பிடித்திருக்கிறோம் நம்ம. அப்போ கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது பூத்துல நம்ம வந்து ஏற்கனவே ஒரு திராவிட கட்சியை வீழ்த்தி, இல்லை இரண்டு திராவிட கட்சிகளை வீழ்த்தி மேலே வந்துட்டோம். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இந்த சோழிங்கநல்லூர் தொகுதியிலிருந்து ஒரு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர் தான் சட்டமன்ற உறுப்பினராக அமர்வார் என்ற உறுதி நம்மளுக்கு இந்த தேர்தலில் கிடைத்திருக்கின்றது. அடுத்த இரண்டு ஆண்டுகள்ல நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு இருநூறு பூத்துல இரண்டாவது இடத்திலிருந்து முதல் இடத்திற்கு நம்ம கட்சியை கொண்டு வந்து விட்டால் நிச்சயமாக இந்த தொகுதியும் நம்மளுடைய வெற்றி தொகுதியாக மாறிவிடும். கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள், கட்சியினர், மேலே இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய பாதம் பணிந்த வணக்கங்கள். இப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை இந்த தொகுதியில் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீர்கள். ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சோழிங்கநல்லூர்ல இவ்வளவு வாக்குகள் பாரதிய ஜனதா கட்சி வாங்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா யாருமே நம்பியிருக்க மாட்டாங்க. ஆனால் அதை செய்து காட்ட முடியும் என்று செய்து காட்டியிருக்கின்றது இப்போது இருக்கக்கூடிய நம்மளுடைய மாவட்ட நிர்வாகம். ஆகையால் மிகப்பெரிய விஷயம், ரொம்ப பெரிய கிரெடிட் அது. அதற்கு வந்து இங்க இருக்கக்கூடிய வாக்காளர்கள், நிர்வாகிகள் எல்லாருக்கும் நன்றி. ஏனென்றால் இந்த கூட்டமே முதல்ல நன்றி அறிவிப்பு கூட்டம். நம்மளுக்கு வாக்களித்தவர்களுக்கு, அந்த வாக்குகளை பெறுவதற்கு களப்பணி செய்தவர்களுக்கு அனைவருக்குமே நன்றி அறிவிப்பு கூட்டம். ஆகையால் அனைத்து மட்ட நிர்வாகிகளுக்கும், தொண்டர்களுக்கும், ஆதரவாளர்களுக்கும் என்னுடைய நன்றி.
அடுத்தது பட்ஜெட்ல சுருக்கமா பேசுறேன்னு சொன்ன குமரி கிருஷ்ணன் அண்ணன் சொன்னார், பட்ஜெட்ல தமிழ்நாடு பேரே வரல, அதனால முதலமைச்சர் வந்து நித்தி ஆயோக், அதாவது மத்திய அரசு கூட்டுற கூட்டத்துக்கு போக மாட்டேன்ட்டார். ஏன்னா தமிழ்நாடுன்ற பேர் இல்லை, அதனால கூட்டத்துக்கு போக மாட்டேன் அப்படின்ட்டார். வருஷத்துக்கு ஒரே ஒரு தடவை தாங்க நடக்குது. ஸ்கூல்ல காலேஜ்ல படிச்சீங்கன்னா பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங் மாதிரி வருஷத்துக்கு ஒரே ஒரு தடவை எல்லா மாநில முதல்வர்கள், இந்திய பிரதமர் எல்லாரும் உட்கார்ந்து அவங்கவங்க மாநிலத்துல என்ன பிரச்சனை இருக்கு, என்ன நிதி வேண்டும், என்ன ஆதரவு வேண்டும் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரே ஒரு கூட்டம் தான். அந்த கூட்டத்துக்கு இந்த வருஷம் தமிழ்நாடு பேர் இல்லாததுனால போலன்னு சொல்லக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் முதல்வராய் மூணு வருஷமாவும் அந்த மீட்டிங்க்கு போகவே இல்லை அப்படின்றதுதான் உண்மை. இப்ப ஏன் அந்த மீட்டிங்க்கு போகல அப்படின்னு கேட்டதுக்கு பதில் என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசு கிட்ட இருந்து வருஷா வருஷம் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் மாநில அரசுக்கு நிதியா வருது. இன்னைக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு, இந்த பக்கத்துல பாருங்க எவ்வளவு தண்ணி நின்றுட்டு இருக்குன்னு பார்த்தோம். இந்த சென்னையில மழை வந்தா தண்ணி தேங்காம இருக்கணும்ன்றதுக்காகவே மத்திய அரசு கடந்த இரண்டு வருஷத்துல அஞ்சாயிரம் கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசுக்கு நம்ம கொடுத்திருக்காங்க. ஆனா ஒவ்வொரு தடவை மழை வரும்போதும் இதே சென்னையில நம்ம ஒவ்வொரு வீட்டுக்குள்ள தண்ணி வர்றதுல இருந்து எவ்வளவு கஷ்டப்படுறோம், எவ்வளவு அவதிப்படுறோம்ன்றது உங்களுக்கு தெரியும். அப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி மெட்ராஸ் வந்திருந்தப்ப கேட்டாங்க, சென்னை மழை வந்திருந்த சமயத்துல அஞ்சாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுத்தோம், ஒரு ரூபாய்க்கு கூட அவங்க இன்னும் கணக்கு கொடுக்கல, கணக்கு கொடுத்தாதானே அடுத்த பணத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டாங்க. அதனால ஒருவேளை பிரதமர் கூட்டத்துக்கு போனா ஏதாச்சும் கணக்கு கேட்டுடுவாங்களோன்னு பயந்துட்டு முதல்வர் ஸ்டாலின் ஐயா அந்த கூட்டத்துக்கே போகாம இங்கே உட்காந்துக்கிறாரு அப்படின்ற கருத்து வந்து இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் சொல்றாங்க. உண்மையானோன்னு நம்ப தோணுது. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள்லாம் ஓட்டு போட்டு சிஎம்மா உட்கார வச்சா ஒரு பிரதமர் கூப்பிடக்கூடிய அனைத்து முதல்வர்களும் கலந்து கொள்ளக்கூடிய கூட்டத்துக்கு கூட போகாம அப்படி என்ன இங்க கலெக்டர் வேலை இருக்குன்னு எல்லாரும் கேட்கறாங்க. அப்படி என்னதான் பண்றாரு? செக்ரட்டேரியட்டுக்கும் போறது இல்லை, எங்கேயுமே போறது இல்லை, ஒண்ணுமே பண்றது இல்லை. குறைந்தபட்சம் நம்ம போக வேண்டிய கூட்டத்திலேயாச்சும் கலந்துக்கிட்டு தமிழ்நாட்டுல என்னென்ன பிரச்சனை இருக்கு, இவ்வளோ அதிகமா எனக்கு பணம் வேணும், இந்த திட்டத்துக்கு பணம் வேணும், இந்த திட்டத்துக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்டா அந்த கூட்டத்துக்கு போகாம உட்கார்ந்துட்டு இருக்காரு நம்ம முதல்வர் ஐயா. இப்படிப்பட்ட முதல்வருக்கு நம்ம ஓட்டு போட்டதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும். உலகத்துல எங்கேயுமே தன்னுடைய சொந்த நாட்டு மக்களை குடி குடின்னு குடிக்க வச்சு அதுல வரக்கூடிய பணத்தை வச்சு அரசாங்கம் நடத்துவதாக சரித்திரமே கிடையாது என்பதுதான் உண்மை. தமிழ்நாட்டினுடைய மொத்த வருவாய் ஒரு வருடத்திற்கு இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி. அதுல ஐம்பத்தி அஞ்சாயிரம் கோடி ரூபாய் மது விற்பதனால் மட்டும் டாஸ்மாக் கடையிலிருந்து மட்டும் இந்த அரசு சம்பாதிக்குது. அப்படின்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய மொத்த வருமானத்துல முப்பத்தி அஞ்சு சதவீத வருமானம் சாராயம் விற்று இந்த அரசாங்கம் சம்பாதிக்கின்றது அப்படின்றது தான் அர்த்தம். இங்க இருக்கக்கூடிய பெண்மணிகள் எல்லாம் மாசம் ஆயிரம் ரூபாய் ஸ்டாலின் கொடுக்கிறாரு அப்படின்னு பெருமையா சந்தோஷப்படுறீங்க. உங்க வீட்டுல இருந்து மது கடைக்கு ஒரு மாசத்துக்கு எவ்வளவு ரூபாய் நம்ம மொய் வைக்கிறோம்னு தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பார்க்கணும். பத்தாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய்னு உங்க வீட்டுல இருந்து மது கடைகளுக்காக கொள்ளையை அடித்து விட்டு வெறும் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஏமாற்றுகிறது இந்த திமுக அரசு. ஆகையால் தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், குஜராத்ல மோடி பிரதமரா இருந்த முதல்வரா இருந்தாரு, பதிமூன்று வருடம் முதல்வரா இருந்தார். இன்னைக்கு அவர் பிரதமராகி பத்து வருஷம் ஆகிவிட்டது. குஜராத்ல ஒரு மது கடை கூட கிடையாது. அந்த அரசாங்கத்துக்கு சாராயத்தினால பத்து ரூபாய் கூட வருஷத்துக்கு வருமானம் கிடையாது. அப்படி இருந்துமே சர்ப்ளஸ் பட்ஜெட், அதாவது உபரி பட்ஜெட், வருமானத்தை விட செலவு கம்மியா தான் இருக்கு குஜராத் மாநிலத்துல. ஒரு ரூபாய் கூட மதுவினால வருமானம் கிடையாது. ஆனா தமிழ்நாட்டுல ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் மதுவினால் வருமானம் வந்தால் கூட முப்பத்தி ஐந்தாயிரம் கோடி டெபிசிட் பட்ஜெட், முப்பத்தஞ்சாயிரம் கோடி பத்தலன்னு சொல்லிட்டு வருஷ வருஷம் கடன் வாங்கிட்டு இருக்கு இந்த திமுக அரசு. மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், தமிழ்நாட்டுல பள்ளிக்கூடங்கள்லாம் சிறப்பா இருக்கு, சுகாதாரம்லாம் சிறப்பா இருக்கு, உத்தரப்பிரதேசத்துல சரியில்லை, குஜராத்தில் சரியில்லை, பீகார்ல சரியில்லைன்னு மீண்டும் மீண்டும் திமுக காரர்கள் சொல்றாங்க. இறுதியா ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன். நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் ஐயாவோ அவருடைய அப்பா கருணாநிதி அவர்களோ உடம்பு சரியில்லைன்னா ஒரே ஒரு நாள் அரசாங்க மருத்துவமனைக்கு போய் யாராச்சும் பார்த்திருக்கீங்களா? எதனால அப்பல்லோ மருத்துவமனைன்னு தனியார் மருத்துவமனைக்கு போறாங்க? அப்போ நீங்க நடத்தக்கூடிய அரசாங்க மருத்துவமனையில உங்களுக்கே நம்பிக்கை இல்லைன்றதுனால நீங்க அந்த மருத்துவமனைக்கு போக மாட்டேங்கிறீங்க. ஆனா வெளியே வந்து தம்பட்டை அடிக்கிறீங்க. தமிழ்நாட்டுல சுகாதாரம் மிக சிறப்பாக இருக்கின்றது. அப்படி சிறப்பாக இருந்ததுன்னா உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா முதல்ல நீங்க நடத்தக்கூடிய தமிழக அரசினுடைய மருத்துவமனைக்கு உங்க முதல்வரை போய் வியாதி என்ன இருக்கு, பரிசோதனை என்ன இருக்கு, அட்மிட் பண்ணணும்னா அங்க அட்மிட் பண்ணிக்கணும்னு சொல்ல சொல்லுங்க. அதற்கு திராணி இருக்கா உங்களுக்கு? அப்ப என்ன பெரிய அரசு மருத்துவமனை சூப்பரா இருக்கு, சுகாதாரம் சூப்பரா இருக்குன்னு சொல்றீங்க. இந்த ஈஞ்சம்பாக்கத்துல ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் சென்டர் இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். இங்க ஈஞ்சம்பாக்கம் ஈசிஆர் ரோட்ல அதிகமா ஆக்சிடென்ட் நடக்குதுன்றதுக்காக வருடா வருடம் கோடி கோடி ரூபாய் ஒதுக்கி அந்த ஈஞ்சம்பாக்கம்ல அந்த மருத்துவமனை இயங்கிட்டு இருக்கு. அந்த மருத்துவமனைக்கு யாராச்சும் போயிருக்கீங்களா? இங்க எப்ப ஆக்சிடென்ட் நடந்தாலும் யாரை கூப்பிட்டு போனீங்கனாலும் ஒருத்தர் உயிரோடு வெளியே வந்ததா சரித்திரமே இல்லை. ஏன்னா அந்த மருத்துவமனையில எப்பயுமே டாக்டர் இருக்கிறது கிடையாது, யாருமே இருக்கிறது கிடையாது. சும்மா நர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. இவ்வளவு மோசமான ஒரு சுகாதார கட்டமைப்பு சென்னை மாதிரி நகரங்கள்ல இருக்குன்னா மற்ற இடங்கள்ல எப்படி இருக்கும்னு நீங்க பாத்துக்கோங்க. இன்னொரு கேள்வி, அரசு பள்ளிகள்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கு தமிழ்நாட்டுல. அப்துல் கலாம் ஐயா அதுலதான் வந்தாரு, காமராஜர் அதுலதான் வந்தாரு. இன்னைக்கு வரைக்கும் இதே பல்லவியை பாடிட்டு இருக்காங்களே, அந்த காலத்துல அவங்களா வர முடிஞ்சது. ஏனென்றால் அப்போ நடந்தது வேற ஆட்சி. காமராஜர் ஐயா ஆட்சி வந்ததுனால பல பள்ளிக்கூடங்களை நிறுவி நல்ல கல்வியை கொடுத்தார். இன்னைக்கு அரசாங்க பள்ளிகளுடைய நிலைமை என்ன? இவ்வளவு பேசுறாங்களே திமுக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், அவர் வீட்டு பிள்ளைங்களை எந்த அரசு கல்லூ பள்ளிக்கூடத்துக்காச்சும் அனுப்பியிருக்காங்களா? தனியார் பள்ளிக்கூடத்துக்கு லட்ச லட்சமா பணம் கொடுத்துதான் அனுப்பிட்டு இருக்காங்க. முதல்வர் ஸ்டாலினை விட்டுருங்க, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு திமுக கவுன்சிலர் அவருடைய பையனை இங்க இருக்கக்கூடிய அரசாங்க பள்ளிக்கு அனுப்பிச்சது யாராச்சும் பார்த்திருக்கீங்களா? அப்புறம் என்ன, கல்வியில மிக பிரம்மாண்டமா இருக்கு தமிழ்நாடு அரசு, மிக சூப்பரா இருக்கு, நாங்க வந்து மேலை நாடுகளோட அதிகமா வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய சொந்த வீட்டு பிள்ளைய அரசாங்க பள்ளிக்கு அனுப்புறதுக்கு துப்பில்லாத நிலைமையில் அந்த பள்ளிக்கூடங்களை வைத்துக் கொண்டு குஜராத்தை பார், யூபிய பார், மாப்பிய பார்னு கதை அளந்துட்டு இருக்காங்க. அதையும் இங்க இருக்கக்கூடியவர்கள் நம்பிக்கொண்டிருப்பதால் தான் இப்படிப்பட்ட ஒரு ஊழல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவுல எந்த மாநிலத்திலுமே இந்த சரித்திரமே கிடையாது. ஒரு சிட்டிங் அமைச்சர் செந்தில் பாலாஜி, கள்ளச்சாராயத்தை விற்கக்கூடிய ஒரு அமைச்சர் செந்தில் பாலாஜி ஒரு வருஷமா ஊழல் பண்ணதுக்காக புழல் சிறையில கம்பி எண்ணிட்டு இருக்காரு. உலகத்திலே சரி, இந்தியாவில சரி, எந்த காலத்திலையும் நடந்ததே கிடையாது. இன்னொரு அமைச்சர் பொன்முடி வழக்குல குற்றவாளியில் தீர்ப்பளிக்கப்பட்டு குற்ற தண்டனை பெற்று அமைச்சர் பதவியை இழந்து வந்தார். இப்ப சுப்ரீம் கோர்ட்ல போய் ஏதோ ஸ்டே வாங்கியிருக்காரு. மிக நிச்சயமாக அந்த தீர்ப்பும் மீண்டும் எதிராக தான் வரும். அப்ப ரெண்டு அமைச்சர் ஜெயிலில் இருக்காங்க. முப்பத்தி ஆறு அமைச்சர்கள்ல பதினஞ்சு அமைச்சர்கள் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. பல்வேறு நீதிமன்றங்கள்ல விசாரிச்சுட்டு இருக்காங்க. மோடி ஐயா பத்து வருஷமா பிரதமரா இருக்காரு, பதிமூணு வருஷம் முதல்வரா இருந்தாரு. இருபத்தி மூணு வருஷத்துல ஒரே ஒரு ஊழல் செஞ்சாருன்னு உங்களால காட்ட முடியுமா? பத்து வருஷமா மத்தியில எங்க அரசாங்கம் இருக்கு, ஒரு அமைச்சர் ஒரு ரூபாய் ஊழல் பண்ணாங்கன்னு உங்களால காட்ட முடியுமா? இதே திமுகல ஸ்பெக்ட்ரம் ராஜான்னு இருக்கக்கூடியவர் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் ஊழல் செஞ்சதுக்காக திகார் சிறையில நானூத்தி எழுபத்தி ஆறு நாள் சிறையில கம்பி எண்ணிட்டு இப்ப வெளியே வந்து இல்லாத பொல்லாத விஷயங்களை பேசிட்டு இருக்காரு. ஆகையால் மக்களை மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், ஊழல் இல்லாத மக்களுக்கான ஆட்சியை நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். அதே போல தமிழகத்திலும் அண்ணாமலை அவர்கள் முதல்வராக வந்தால் மட்டுமே உங்களுக்கு ஊழல் இல்லாத ஆட்சி என்பது சாத்தியமாகும். அறுபது ஆண்டுகள் அறுபது ஆண்டுகள் மாறி மாறி திமுக அதிமுக ஓட்டு போட்டாச்சு. உங்க வீடு இருக்கிற நிலைமையை பாருங்க, மழை வந்தா என்ன நடக்குதுன்னு பாருங்க, பக்கத்துல இருக்க அரசாங்க ஆஸ்பத்திரி பாருங்க, அரசாங்க பள்ளியை பாருங்க, நம்மளுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இருக்கான்னு பாருங்க, கள்ளச்சாராயம் விற்கிறது பாருங்க, கஞ்சா இன்னைக்கு எப்படி புழக்கத்துல இருக்குன்னு பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு கேடு கட்ட கேவலமான ஆட்சியை இரண்டு ஆண்டுகளில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வீட்டிற்கு அனுப்பிவிட்டு எங்கள் அண்ணன் அண்ணாமலை அவர்களை தமிழகத்தின் முதல்வராக அமர வைத்தால் நிச்சயமாக தமிழ்நாட்டிற்கு அறுபது ஆண்டுகளாக பிடித்த பீடை ஒழிந்துவிடும். இல்லை என்றால் வாழ்நாள் முழுக்க நாம் அடிமைகளாக தான் இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கையை விடுத்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.